இன்றைய காலத்தில் நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். நன்றாக இருப்பது போன்று தோன்றும் திடீரென்று உடல் நல பாதிப்பு ஏற்பட்டு மருத்துவ செலவு உண்டாகிவிடும். உடல் ஆரோக்கியத்திற்கு ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகள் மிகவும் முக்கியம். ஆனால் இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் உணவில் ஆரோக்கியத்தை பூத கண்ணாடி வைத்து தேட வேண்டும் போல. தற்பொழுது யாரும் உடல் ஆரோக்கியத்திற்காக உட்கொள்ளவில்லை என்பதுதான் மறுக்க முடியாத உண்மை. வாய் ருசிக்காக மட்டுமே உணவை தேடி உண்கின்றோம். கண்ட நேரத்தில் உட்கொள்ளுவது ஆரோக்கியம் இல்லாத உணவு முறை பழக்கத்தால் நாமே நோய் பாதிப்புகளுக்கு வழிவகுத்து கொடுத்துகின்றோம். குழந்தைகளுக்கு புத்திமதி சொல்ல வேண்டிய பெரியவர்களே ஆரோக்கியம் இல்லாத உணவிற்கு அடிமையாகி கிடக்கின்றனர். குழந்தைகளுக்கு சத்தான உணவை செய்து கொடுக்க நேரம் இல்லை என்று சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டு இருக்கும் பெரியவர்கள் இனியாவது தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும். நாம் என்ன மாதிரியான உணவை எடுத்துக் கொள்கிறோம் என்பதை பொறுத்துதான் நமது உடல் ஆரோக்கியத்தின் நிலை இருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. தற்பொழுது உணவு முறை பழக்கம் நவீனமாகிவிட்டது. இதனால் நவீன நோய் பாதிப்புகளுக்கு எளிதில் நம்மை எளிதில் தொற்றிக் கொள்கிறது. உணவை விட நாம் உட்கொள்ளும் தின்பண்டங்களால் தான் அதிக நோய் பாதிப்புகள் ஏற்படுகிறது. இப்படி நம் ஆரோக்கியத்தை பாதிக்கும் உணவு முறை